ஓகே, அடுத்து பூனை தூக்கம் போட்டதில் பதினைந்தாயிரம் டாலர்கள் கிடைத்தது. என் மாணவன் ஒருவன் மூன்று அல்லது நான்கு வருடங்களுக்கு முன் எனக்கு ஒரு பத்திரிகையில் வெளியான செய்தி ஒன்றை அனுப்பியிருந்தான். ரே ஹேமர்ஸ்ட்ராம் என்ற ஜோன்ஸ் மற்றும் லாப்லின் ஸ்டீல் நிறுவனம் மூலம் இயக்கப்படும் பிட்ஸ்பர்க் எஃகு உருளையின் வேலை செய்யும் ஒருவன் தன் கனவால் பதினைந்தாயிரம் டாலர்கள் பெற்றான். அந்த கட்டுரையின்படி பொறியாளர்கள் புதிதாக நிறுவப்பட்ட ஆலையில் பழுதுபட்ட ஒரு மின்விசையை சரி செய்ய முடியவில்லை. அவர்கள் பதினோரு பனிரெண்டு முறை வேலை செய்தும் பயனில்லை. ஹேமர்ஸ்ட்ராம் இந்த பிரச்சினையை பற்றி நிறைய சிந்தித்து ஒரு உபயோகமான புதிய வழியை கண்டுபிடிக்க முற்பட்டார். எதுவும் வேலை செய்யவில்லை. ஒரு நாள் மதியம் அவர் சிறிய தூக்கம் போட படுத்துக்கொண்டார். தூங்குவதற்கு முன் மின்விசை பிரச்சினைக்கு தீர்வை பற்றி சிந்திக்கத் துவங்கினார். அதற்கான கச்சிதமான வடிவம் ஒன்றை பற்றி கனவு கண்டார். அவர் தூங்கி எழுந்தவுடன் தான் கனவில் கண்டது போல் புதிய வடிவத்தை வரைந்தார். இந்த தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய சிறு தூக்கம் ஹேமர்ஸ்ட்ராமிக்கு பதினைந்தாயிரம் டாலர்கள் பெற்றுக் கொடுத்தது. இதுவே அந்த நிறுவனம் ஒரு புதிய யோசனைக்காக ஊழியர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய தொகை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த புக்ஸ் வந்து நான் போடுறது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கும் இது மறக்காமல் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். அண்ட் then இந்த புக்கு வந்து உங்களுக்கு வேணும், உங்கள் லைஃப்க்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நினைக்கிறது இல்லை, கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனுடைய இந்த புக்கினுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் யூஸ் டச் பண்ணி இந்த புக்கை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான புக்கு. அண்ட் then வந்து இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சேனலை வந்து சிந்தித்து பாரு செல்வந்தனாக அப்படின்ற அடுத்த புக்கு வந்து நாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த புக்குக்கும் உங்களுடைய ஆதரவு வரவேற்பு இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். I hope நீங்கள் அதையும் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, கண்டினியூ பண்ணலாம். பிரபல பேராசிரியர் ஒருவர் எப்படி தன் பிரச்சனையை தூக்கத்தில் தீர்த்தார்? இதெல்லாம் கேட்டுக்கோங்க. இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து நம்ம பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். டாக்டர் ஹெச் வி ஹெல்பிரெக் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் வெண்கல காலத்தை கற்பிக்கும் பேராசிரியர் பின்வருமாறு எழுதியுள்ளார். ஒரு சனிக்கிழமை மாலை பாபிலோனியர்களுக்கு சொந்தமான மோதிரத்தில் எந்த வகை இரத்தினக்கல் பொருத்தப்பட்டிருந்தது என்று இரண்டு சிறிய துண்டுகளை கொண்டு தெரிந்து கொள்ள நான் செய்த கடுமையான முயற்சி வீணானது. நள்ளிரவில் சோர்வுற்று படுக்கையில் படுத்துக்கொண்டு பின்வரும் குறிப்பிடத்தக்க கனவை நான் கண்டேன். நிப்பூரை சேர்ந்த சுமார் நாற்பது வயது இருக்கும் ஒரு உயரமான மெல்லிய பூசாரி என்னை கோவிலின் புதையல் அறைக்கு அழைத்துச் சென்றார். ஒரு சிறிய ஜன்னலில்லாத தாழ்வான கூரை வேயப்பட்ட அறை. அங்கே ரத்தின கற்களும் நீல வண்ண கற்களும் தரையில் சிதறி கிடந்தன. அவர் தொடர்ந்து என்னிடம், உன் பிரசுரத்தின் பக்கம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி ஆறில் தனித்தனியாக வெளியிட்டிருக்கும் அந்த இரண்டு துண்டுகளும் ஒன்றே. அவை விரல் மோதிரங்கள் அல்ல. முதல் இரண்டு வளையங்கள் கடவுள் சிலை காதணிகளாக இருந்தவை. அந்த இரண்டு துண்டுகள் அவற்றின் பகுதிகளாகும். நீங்கள் அவற்றை ஒன்றாக வைத்தால் என் வார்த்தைகள் உறுதிப்படுத்தப்படும். நான் உடனே தூக்கம் கலைந்து எழுந்தேன். துண்டுகளை ஆராய்ந்தேன். கனவு உண்மை என்று கண்டு ஆச்சரியப்பட்டேன். ஒரு வழியாக பிரச்சனை தீர்ந்தது. இது ஆழ்மனதின் உருவாக்கும் திறனை தெளிவாக வெளிப்படுத்தும் விதம் இருந்தது. ஆழ்மனம் பிரச்சனைகளுக்கான அனைத்து விடைகளும் கொண்டது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நாம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஏன்னா வந்து நம்ம மனசில் நாம் நினச்ச விஷயங்களுக்கான ஒரு தீர்வு நம்ம மனதுக்குள்ளேயே தான் இருந்திருக்கு. அது இந்த மாதிரி வேற ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வேற ஒன்று நடந்தது அப்படின்னு சொல்லி இது பண்ணுறோம். அதை எதுக்கு வந்து நம்ம ஆழ் மனதை நம்ம உபயோகப்படுத்துகிறோம், ஆழ் மனதளவில் அந்த விஷயத்தை பற்றி சிந்திக்கிறோம், அதை பற்றி யோசித்து அதற்கான பிரச்சனைக்கான சொல்யூஷனை வந்து நம்ம தேடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான செயல்கள் நடைபெறும் அப்படின்றது தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் குறிப்பிடுறாங்க. ஓகேவா? அது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன், புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து, ஒரு பிரபல எழுத்தாளருக்கு அவர் உறங்கும் பொழுது ஆழ் மனது எப்படி வேலை செய்தது? ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சன் தன்னுடைய அக்ராஸ் the plain என்ற புத்தகத்தில் ஒரு அத்தியாயம் முழுவதையும் கனவுகளுக்காக ஒதுக்கியிருந்தார். அவர் தெளிவான கனவு காண்பவர். அவர் தனது ஆழ்மனதிற்கு தூங்கப் போகும் முன் குறிப்பிட்ட அறிக்கைகள் கொடுப்பதை தொடர்ந்து வழக்கமாக்கி கொண்டிருந்தார். அவர் தன்னுடைய ஆழ்மனதிற்கு தூங்கும் பொழுது சிறந்த கதைகள் கொடுக்கும்படி வேண்டுதல் விடுப்பார். உதாரணத்திற்கு, அவர் பணமுடை இருந்தால் அவர் தன் ஆழ்மனதிற்கு பின்வருமாறு கட்டளையிடுவார்: எனக்கு நன்றாக விற்பனையாகும், லாபம் தரும் ஒரு விறுவிறுப்பான கதை கொடு. அவருடைய ஆழ்மனம் அதற்கு அற்புதமாக பதிலளிக்கும். இப்போ நான் சொன்ன விஷயத்துக்கான பதில் தான் இது நினைக்கிறேன் இல்லையா? நம்மளுடைய ஆழ் மனதிற்கு நாம் கொடுக்கக்கூடிய அது ஆணையாக இருக்கலாம், இல்லை ஒரு சிறு ஒரு உந்துதலாக இருக்கலாம், இல்லை ஒரு ரெக்வஸ்டாக இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களை தான் வந்து நம்மளுடைய ஆழ் மனது நிறைவேற்றுது. அது அந்த தூக்கத்தினுடைய பலனாகவும் அது வந்து கொடுக்குது அப்படின்றாங்க. ஸ்டீவன்சன் கூறுகிறார், இந்த சிறிய பரிசுகள் கதையை துண்டு துண்டாக தொடரின் பங்குகளாக எனக்கு கொடுக்க முடியும். மேலும் என்னால் இந்த கதையின் படைப்பாளியால் மேற்கொண்டு கதை எப்படி நகரும் என்று அறியாமலேயே இருப்பேன். நான் விழித்திருக்கும் போது செய்யும் வேலையின் பகுதி என்னுடையதே அல்ல. அப்பொழுதும் கூட பரிசுகளின் கை அதில் இருக்கிறது என்பதையே அனைத்து நிகழ்ச்சிகளும் காட்டும். அடுத்து, அமைதியாக உறங்கி மகிழ்ச்சியாக எழுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம மகிழ்ச்சியாக எழுந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாளே வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். நான் மேக்ஸிமம் என்ன விரும்புவேன் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனேயும் எந்த ஒரு டென்ஷன் ஆகாமல் இருக்கணும், எதுவுமே வந்து மனசில் டென்ஷன் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றது. இந்த மீன் எது நான் மீன் பண்ணுறேன் அப்படின்னா, அட்லீஸ்ட் ஒரு டென் ஓ கிளாக் வரைக்கும், ஒரு டென் லெவன் ஓ கிளாக் வரைக்குமே எனக்கு வந்து எந்த ஒரு ப்ரெஷர், நம்ம வந்து ப்ரெஷர் வந்து நம்ம கையில் இல்லை, நமக்கு வேறு ஒருத்தங்க மூலியமாக ஏற்படுறது அதெல்லாம் வந்து நம்ம கையில் இல்லை. இருந்தாலும் நான் வந்து என்ன நினைப்பேன் அப்படின்னா, அட்லீஸ்ட் அந்த டைம் வரைக்கும் வந்து எனக்கு எந்த ஒரு ப்ரெஷர், எந்த ஒரு வேறு யாராவது மூலியமாக ஏதோ ஒரு டென்ஷன் அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இருந்தது அப்படின்னா எனக்கு அந்த நாளே வந்து ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்னு என்னுடைய ஒரு நம்பிக்கை. காலையிலே ஏதோ ஒரு ப்ரெஷர் இல்லை, காலையில் நம்ம எந்திரிச்ச உடனேயுமே வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து தப்பாக கேட்குறோம், நான் இன்ஃபேக்ட் வந்து நான் அதனால தான் வந்து ஏதாவது ஒரு நியூஸ் வந்து ரொம்ப நம்ம பார்த்த உடனேமே வந்து நமக்கு தெரியுது இது வந்து ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அந்த நியூஸை வந்து நான் அவாய்ட் பண்ணுறேன். அண்ட் that வந்து ஏதாவது பார்க்குறேன் மார்னிங்கில் அப்படின்னு நினச்சாலும் நான் அது எந்த மாதிரி பார்ப்பேன் அப்படின்னா ஏதாவது காமெடியாக இல்லை வந்து ஏதாவது ஒரு ஷோ, காமெடியான ஷோ, அப்புறம் காமெடி நிகழ்ச்சி, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்ப்பேன். ஸோ அதனால் வந்து எனக்கு லை நைட்டு படுக்கும்போதும் அப்படி தான், அந்த மாதிரி தான் பார்த்துட்டு படுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். Because எனக்கு வந்து அது எனக்கு என்னுடைய ஒரு நம்பிக்கை, நம்ம அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் தாட் வராது அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. பட் அதையும் மீறி வருது. இருந்தாலும் நான் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இப்போ ரொம்பவே அவாய்ட் பண்ணிட்டு வரேன். பார்க்குறதே வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தாலோ கேட்டாலோ உங்களுடைய மைண்டில் நெகட்டிவ் தாட் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நானும் நினச்சிக்கிறேன், ஓகே நம்மளை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, ஓகே நம்ம வந்து தனியாக கிடையாது அப்படின்றதையும் நான் ஒரு எனக்கும் தெரிய வரும். நம்மள எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்கோம், நான் அப்படி இருக்கேன், ஓகேவா, நீங்கள் எத்தனை பேர் அப்படி இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் அப்படி இருக்கோம் அப்படின்னு. ஓகே, அமைதியாக உறங்கி மகிழ்ச்சியாக எழுங்கள். தூக்கமின்மையால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு பின்வரும் பிரார்த்தனை மிகுந்த பலன் தருவதை பார்ப்பீர்கள். அமைதியாக, மெதுவாக, அன்பாக தூங்குவதற்கு முன்பு மீண்டும் மீண்டும் இதை கூறுங்கள். என் கால் விரல்கள் தளர்வாய் இருக்கின்றன. என் கணுக்கால் தளர்வாய் இருக்கிறது. என் வயிற்று தசைகள் தளர்வாய் இருக்கின்றன. என் இதயம் மற்றும் நுரையீரல் தளர்வாய் இருக்கிறது. என் காய்கள் மற்றும் கால்கள் தளர்வாய் இருக்கிறது. என் கழுத்து தளர்வாய் இருக்கிறது. என் மூளை தளர்வாய் உள்ளது. என் முகம் தளர்வாய் உள்ளது. என் கண்கள் தளர்வாய் உள்ளது. என் முழு மனமும் உடலும் தளர்வாய் இருக்கின்றன. நான் முழுவதுமாகவும் எளிதாக அனைவரையும் மன்னிக்கிறேன். நான் உண்மையில் நல்லிணக்கம், ஆரோக்கியம் மற்றவையாலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் அமைதியில் இருக்கிறேன். நான் ஆயத்தமாய் நிம்மதியாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பிலும் அமைதியிலும் ஓய்வு எடுக்கிறேன். என்னுள் ஒரு பெரிய நிலை நிறுத்தப்பட்ட உணர்வு என் மனதை கவர்கிறது மற்றும் என்னுள் தெய்வீக தன்மை இருப்பதை உணரும் பொழுது ஒரு பெரிய அமைதி என் இருப்பை சாந்தப்படுத்துகிறது. வாழ்வு மற்றும் அன்பை உணர்தல் என்னை குணப்படுத்தும் என்பது எனக்கு தெரியும். நான் என்னை அன்பின் கலசத்தில் சுற்றி கொண்டு எல்லோருக்குமான நல் ஆசீர்வாத உணர்வுடன் தூங்குகிறேன். இரவு முழுதும் நான் அமைதியாக இருக்கிறேன். காலையில் நான் உயிர்த்தன்மையாலும் அன்பாலும் நிரப்பப்படுவேன். என்னை சுற்றி ஒரு அன்பு வளையம் வரையப்பட்டிருக்கிறது. எனக்கு கெடுதலை பற்றிய பயம் இல்லை, ஏனென்றால் நீங்கள் என்னுடன் இருக்கிறீர்கள். நான் அமைதியில் உறங்கி மகிழ்ச்சியில் எழுகிறேன். நான் அவனுள் வாழ்ந்து நகர்ந்து என் இருப்பை உணர்கிறேன்.
இந்த விஷயத்த சொன்னாலே இன்ஃபேக்ட் நம்ம லைஃபுக்கே ஒரு முக்கியமான எல்லாமே ஹெல்த்து, வெல்த், நம்ம மனசுடைய ஹெல்த்து, அந்த விஷயத்துக்கு வந்து இது எல்லாமே வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். நான் இந்த விஷயத்த வந்து இன்னிலேருந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்த வந்து கண்டிப்பாக டெய்லியும் ஒரு சின்ன ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டி வச்சுட்டு டெய்லி இதை படிச்சுட்டு படுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, லாஸ்ட்டு நம்ம எப்போவுமே பார்ப்போம் இல்லையா, தூக்கத்தில் சாதனை புரிய உதவும் குறிப்புகள். நம்ம அந்த ஒரு அத்தியாயம் படித்தோம் அப்படின்னா அதனுடைய இறுதியில் அந்த உதவக்கூடிய ஒரு சில குறிப்புகள் ஃபைனலாக நம்ம பார்ப்போம் இல்லையா, அதுதான் இதில். நீங்கள் சரியான நேரத்தில் தூங்கி எழுந்திருக்க மாட்டீர்கள் என்ற கவலை உங்களுக்குள் இருந்தால் உங்கள் ஆழ் மனதிற்கு ஆலோசனையாக தூங்கும் முன் நீங்கள் எழுந்து கொள்ள வேண்டிய சரியான நேரத்தை கூறுங்கள். அது உங்களை எழுப்பிவிடும். அதற்கு கடிகாரம் தேவையில்லை. இதையே நீங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் செய்யுங்கள். உங்கள் ஆழ் மனதிற்கு எதுவுமே மிகவும் கடினம் இல்லை. இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து நான் எனக்கு தேவையான விஷயத்த, நான் வந்து ஒரு இடத்துக்கு போகணும், நான் ஒரு விஷயத்த காலையில் எந்திரிச்சு செய்யணும், நான் காலையில் வாக்கிங் போகணும் அஞ்சரை மணிக்குள்ளே அஞ்சு மணிக்குள்ளே அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, நான் என்ன அது நான் உறுதியாக நம்பியிருக்கணும். உறுதியாக நான் நினச்சிருந்தேன் கண்டிப்பாக இந்த விஷயம் தேவை செய்யணும் அப்படின்னு நினச்சிருந்தேன் அப்படின்னா என்னையே அறியாமல் கண்டிப்பாக கரெக்டாக அதே டைமில் நான் எந்திரிச்சிருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து எனக்கு கண்டிப்பாக இது வந்து அனுபவபூர்வமான எனக்கு.